ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தெரிஞ்சதை நாலு பேர்த்துக்கு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயம் சொல்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து என்ன அப்படின்னா, மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்துகிற இலவச பயிற்சி. இது உண்மை. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இது நடக்குது. நிறைய பேர்த்துக்கு இது தெரியாமல் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ போடுவோன்றதான் நான் வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து தையல் பயிற்சி, aariwork, beautician எல்லாமே சொல்லித்தராங்க. இது வந்து இலவசம் சொல்லித்தராங்களே, சும்மா பேருக்கு போயிட்டு வர்றது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இது கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு நான் அந்த கிளாஸுக்கு நான் போய்கிட்டு இருந்தேன். நான் 2 மாதம் முடிஞ்சு இப்போ திரும்ப நான் 2 மாதம் ஒரு வருஷம் கழித்து கேப் விட்டு இப்போ திரும்ப போகிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாருமே ப்ளவுஸ் ஆரி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டெய்லரிங்கை வந்து அவங்க சொன்னால் ஒன்றுமே சொல்லப்போனால் அவங்க டெய்லரிங் ஆயிடுறாங்க. நான் டெய்லர் அப்படின்ற மாதிரி ஆயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து மெச்சூர்டு, அவங்க வந்து இன்னொருத்தவங்க சொல்லித்தர அளவுக்கு மெச்சூர்டாக கைட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு எழுதி போட்டு சொல்லி கொடுக்குறதாகட்டும், ஆரி வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரை சொல்லித்தர்றது, அது மாதிரி டெய்லரிங் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் சொல்லித்தர்றது, அதுக்கப்புறம் பியூட்டிஷனில் வந்து சின்ன சின்ன டிப்ஸு சொல்லித் தருவாங்க. அதே மாதிரி எப்படி மேக்கப் பண்ணுறது, எப்படி வந்து ஐப்ரோ இது பண்ணுறது எல்லாமே சொல்லித்தர்றாங்க. இது சொல்லித்தர்றது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு ஸ்கீமுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டீ காஃபி உண்டு, அப்புறம் வந்து சாப்பாடு உண்டு, எல்லாமே அவங்களே கொடுத்து சொல்லித்தராங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லானது. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகலை, இல்லை நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட காசு இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன் அப்படின்னா, இதில் வந்து நம்மளுக்கு வந்து டெய்லி ஒரு சம்பளம் மாதிரி இவங்க வந்து 45 நாள் கோர்ஸ் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8,000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபா வரைய அந்த சமூக நலன் துறையிலேருந்து நம்மளுக்கு தராங்க. ஒவ்வொரு ஸ்கீம்லேருந்து ஒவ்வொரு அமௌண்ட்டு நம்மளுக்கு தருவாங்க. எந்தெந்த ஸ்கீமில் படிக்கிறோமோ அந்த ஸ்கீமுக்கு வந்து தருவாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு எக்ஸாமும் நடக்கும். என்ன நம்ம படிச்சிருக்கோம், என்ன கற்றுருக்கோன்றக்காண்டி எக்ஸாம் நடத்தி நம்மளுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. அதே மாதிரி வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் அப்ளை பண்ணி நம்மளுக்கு வந்து டெய்லரிங் மிஷினும் நம்மளுக்கு தருவாங்க. நம்ம அப்ளை பண்ணால் டெய்லரிங் மிஷின் தர்றாங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பேக்கு, அந்த பேக்கில் வந்து சிஸ்ஸர், கட்டர், பென்சில், ஸ்கேல் எல்லாமே தர்றாங்க. அவ்வளோ ஸ்கீம் நடக்கும்போது வந்து எல்லாருக்குமே தெரியாமல் இருக்குது. இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பாய்.